ஊதுவத்தி ஏத்திக்கணும். முதல்ல தூபம் காட்டணும். அதுக்கப்புறமா ரெண்டு அக்ஷதை எடுத்து தீபத்துக்கு பதிலாக போட்டுக்கணும். எல்லாருக்கும் தேங்காய் உடைச்சு வச்சிருக்கான்னு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துருங்க. எல்லாருக்கும் தேங்காய் உடைச்சு வச்சிருக்கான்னு பார்த்துருங்க. அதுக்கப்புறமா
சொல்லுமா.
நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா இங்க அம்பாள் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க.
இருக்கேன்.
துர்கா, லட்சுமி, சரஸ்வதி.
ஆ சரிம்மா.
கொலுவுக்கும் இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் மகாதீபாராதனை நடக்கும். மகாதீபாராதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து அம்பாளை பிரார்த்தனை பண்ணி கூட்டு வழிபாடு பண்ணி மகாதீபாராதனை தீபாராதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் பிரசாதத்தை வாங்கிக்கலாம். அதனால ஒன்றன் பின் ஒன்றா அழகா செய்யணும் எல்லாரும். இவ்வளவு பிரதானீனமாகவும் அபியாசாதி சன்னியாசாதீனமாகவும் ஷடத்வாதீக ரூபிணீனமாகவும் அபியாச கருணாமூர்த்ததேனமாகவும் பிரஞானத்வாந்த தீபிகாதீனமாகவும் ஆபாலகோபவித்யாதீனமாகவும் சர்வானுகூல்ய சாசனாதீனமாகவும் ஸ்ரீசக்கரராஜ நிலயாதீனமாகவும் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரீனமாகவும் ஸ்ரீ சிவாதீனமாகவும் சிவசக்தீக ரூபிணீனமாகவும் ஸ்ரீ லலிதாம்பிகாதீனமாகவும் ஸ்ரீ மகாகாளி சண்டிகாதீனமாகவும் ஸ்ரீ மகாலட்சுமி சண்டிகாதீனமாகவும் மகாசங்கரி சண்டிகாதீனமாகவும் ஜெயதுர்கா சண்டிகாதீனமாகவும் சரஸ்வதி சண்டிகாதீனமாகவும் பத்மாவதி சண்டிகாதீனமாகவும் ராஜமாதங்கி சண்டிகாதீனமாகவும் பாலா சண்டிகாதீனமாக சுந்தரி அம்பிகாதீனமாகவும் போற்றி. ஓம் சர்வமங்களாதே போற்றி. ஓம் சகலகலா வல்லபாதே போற்றி. ஓம் மங்கள ரூபிணியே போற்றி. மாங்கல்ய பாக்கியத்தை அருளுபவளே போற்றி. புத்திர சந்தான பாக்கியத்தை அருளுபவளே போற்றி. ஞானத்தை அருளுபவளே போற்றி. ஆரோக்கியத்தை தருபவளே போற்றி. மகாதேவியே போற்றி. ஓம் சக்தியே போற்றி. இச்சா சக்தியே போற்றி.